எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்துல நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து கொடியேற்றுகிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து நாலு நாளுக்கு முன்னால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை இப்படி வந்து கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு நாடு சுதந்திரமான நாடு என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு முதல் அளவுகோல் என்ன தெரியுமா? அந்த நாட்டு ராஜா எப்படி எந்த தேர்ல வர்றான், வெள்ளி தேர்ல வர்றானா தங்க தேர்ல வர்றானா என்று பார்ப்பது அல்ல. நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, இதான் முதல் பாயிண்ட். இதை வச்சுதான் அளவுகோல் போடுவாங்க. மக்களுக்கு வந்து சரியான உணவு பழக்கம் சென்று சேருகிறதா, நாட்டில் உள்ள ஏழைகள் நிம்மதியாக இருக்கிறார்களா, இதுதான் ஒரு நாடு நல்ல நாடு என்பதற்கான அளவுகோல். அப்ப எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒரு பக்கம் கொண்டாடுகிறார், நெஞ்சை நிமித்தி கொண்டு முகத்தை வைத்துக் கொண்டு பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெண் அவள் வந்து இறந்து விட்டாள், இறந்த பிறகும் கூட நீதி கிடைக்காம இருக்கிற நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நாடு சுதந்திரம் பெற்றது என்பதை நம்ம சொல்வதற்கு நமக்கு வந்து தயக்கமாக இருக்கிறது, கூச்சமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, கடந்த மூன்று ஆண்டுகளிலே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு நாடுகளில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கையிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அதே போல ஆப்கானிஸ்தானிலும் நடைபெற்றிருக்கிறது, அதே போல இன்றைக்கு வந்து வங்காளதேசத்துல ஏற்பட்டிருக்கிறது, பர்மாவிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இது அனைத்துமே சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு புள்ளியில் தான் சந்திக்கிறது. அது என்னவென்றால், நாட்டு மக்களின் மீது அளவு கடந்த அடக்குமுறைகள், அது எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, நேரடியாக வந்தாலும் சரி அல்லது மறைமுகமாக வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த பிரச்சனை என்பது பூதாகரமாக மாறி முற்றி வெடித்து கடைசியில் அது யார் அந்த பிரச்சனையின் மீது குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராகவே மாறிவிடும் என்பதுதான் இன்றைக்கு இந்த செய்திகள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். இதை ஏன் தற்பொழுது நம்ம சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய உதவியோடு நடக்கக்கூடிய திகிடுத்தங்கள் இது அனைத்துமே வந்து சில விஷயங்கள் மனிதர்களை, சாமானியர்களை பாதிக்கிறது என்று நம்ம நினைக்கிறோம். சில விஷயங்கள் வந்து பாதிக்காது, அது ஏதோ படிச்சவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடிய செய்தியில ஒண்ணுதான் இந்த பங்கு சந்தையில நடக்கக்கூடிய சூதாட்டங்கள், அதில் நடக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகளினுடைய சேட்டைகள். இப்ப இதுல என்ன நடக்கிறது என்று கேட்டால், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால ஹிண்டன்பர்க் என்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், இவர்கள் வந்து பங்கு சந்தையில பங்குகளை வாங்கி முதலீடும் செய்கிறார்கள், அது குறித்து சில ஆய்வுகளையும் செய்கிறார்கள், அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டிருக்கிறார்கள். இவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் அதானியினுடைய அந்த நிறுவனத்தை குறித்து அவர் நிறுவனத்துல எப்படியெல்லாம் போர்ஜரி நடந்திருக்கிறது என்பதை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கும் விதமாக பெரிய அளவுல அவர்கள் செய்திகளை எடுத்து வெளியே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வருடம் ஒரு செய்தியை தேர்தலுக்கு முன்பு போட்டார்கள். இப்ப இரண்டாவது ஆய்வு அறிக்கையை அவன் கொடுத்திருக்கிறான். இதை கொடுக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு சொன்னா, ஏதோ ஷேர் மார்க்கெட்டுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, டஸ்ட் புஷ்னு இங்கிலீஷ்ல பேசுறாங்க, சாமானிய மக்களை இது பாதிக்காதுன்னு நினைக்கிறோம் இல்லையா?
நல்ல சாமானிய மக்கள் இதுதான் பாதிக்கும். ஏன்னு கேளுங்க, அதாவதுங்க இந்த அதானி என்கிற ஒரு தனி நபர் இவர் செய்யக்கூடிய ஊழலினால் கடந்த ஆட்சியில தமிழகத்தினுடைய மாநில ஆட்சியில ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மிகப்பெரிய அளவுல கடன் பற்றாக்குறை வந்திருக்கிறது. ஆறாயிரம் கோடி ரூபாய் அனைத்துமே சமுதாயத்தின் மீது அவர்களுடைய தலையில் தான் வைக்கப்படும். எப்படி வைக்கப்படுகிறது என்று சொன்னால், லோ குவாலிட்டியில உள்ள நிலக்கரியை வாங்குகிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு அமெரிக்காவினுடைய டாலர் தான். இதை வாங்கி தரமான பொருள் வந்து தொண்ணூத்தி எட்டு டாலர் அந்த நிலக்கரியிலேயே. இவன் வாங்கும் போது லோ குவாலிட்டியை லோ கிரேடை வாங்குறான், விற்கும் போது ஹை குவாலிட்டின்னு சொல்லி பில் பண்றான். கைமாறி கைமாறி வரும்போது இவனுடைய ஆட்களுக்குள்ளேயே தான் கைமாறுகிறது. அதான் இதுல ரொம்ப வேதனையான விஷயம். அப்போ இப்படி வந்து சீட்டிங் பண்ணி இவர்கள் பெரிய அளவுல அதுல லாபம் சம்பாதிக்கிறார்கள். இப்ப அரசாங்கம் வந்து வாங்கி விட்டது என்பது வேறு, ஆனா அதை வாங்கி புழக்கப்படுத்தணும்னு சொன்னா அந்த ஹை குவாலிட்டியினுடைய அந்த பவர் வந்து இதுல கிடைக்கல, லோ குவாலிட்டி அளவுக்கு தான் வருகிறது. பெரிய அளவுல கடன் சுமை ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மிகப்பெரிய பள்ளம் விழுந்திருக்கிறது. இந்த பள்ளத்தை எப்படி அரசாங்கம் சரி செய்யும் தெரியுமா? நம்ம தலையில தான் தூக்கி வைப்பான். சம்பந்தமே இல்லாம திடீர்னு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கூடுறதை நம்ம பார்க்கிறோம். அது நம்ம என்னன்னே புரிய மாட்டேங்குது. மக்கள்கிட்ட அந்த பொருள் வந்து ரொம்ப ஷார்டேஜாகவும் இல்லை, நல்ல ஓவர்ஃப்ளோல தான் இருக்கு. இருக்கும்போது கூட திடீர்னு பார்த்தா விலையேற்றம் ஏறுகிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த நபர் ஏமாற்றி கொண்டு சென்ற அந்த பணம், அந்த பணத்தினுடைய கடனை அடைப்பதற்கு அரசாங்கம் இப்படிப்பட்ட பல வழிமுறைகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது ஒண்ணு. அதே மாதிரி நீங்க பாருங்க, நம்முடைய நாட்டுல இந்த ஆட்சி மாற்றம் நடந்த பக்கத்து நாடுகள் இருக்கு இல்லையா, அங்க நடந்த அந்த சிம்டம்ஸ் எல்லாம் அப்படியே நடக்கிறத நீங்க பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வந்து பதினாறாம் தேதி எட்டாவது மாசம், போன ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, எட்டாம் தேதி வியாழக்கிழமை நைட்டு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஜே கே கவுர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மருத்துவ கல்லூரி, அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்லூரி. அந்த கல்லூரியில ஒரு பெண்மணி ஃப்ரெண்ட்ஸோட நல்லா பேசிட்டு தான் வியாழக்கிழமை நைட்டு போறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செமினார் வகுப்பு நடக்கக்கூடிய அந்த அறையில தனியா போய் தூங்குறதுக்கு போறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா எட்டு மணி ஆகுது, ஒன்பது மணி ஆகுது, ஆளை காணல. என்னன்னு கடைசியில் எடுத்து பார்த்தா அந்த பெண்மணி வந்து இறந்து போய் கிடக்கிறார். அவருடைய இறப்பை பார்த்தா பார்த்த உடனே தெரிகிறது இது வந்து தற்கொலை கிடையாது, கொலைதான் என்று சொல்லப்படக்கூடிய அளவுல உடல்ல வந்து அந்த காயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் அதை மூடி மறைத்து அந்த கொலையை செய்தவன் வந்து காவல்துறைக்கு வேண்டப்பட்டவன் என்கிற ஒரே காரணத்தினால பெரிய அளவுல அதுல வந்து அரசியல் நடந்திருக்கிறது. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்துல நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து கொடியேற்றுகிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, அதுல இருந்து நாலு நாளுக்கு முன்னால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை இப்படி வந்து கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே ஒரு நாடு சுதந்திரமான நாடு என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு முதல் அளவுகோல் என்ன தெரியுமா? அந்த நாட்டு ராஜா எப்படி எந்த தேர்ல வர்றான், வெள்ளி தேர்ல வர்றானா தங்க தேர்ல வர்றானா என்று பார்ப்பது அல்ல. நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா?
இதான் முதல் பாயிண்ட். இதை வச்சுதான் அளவுகோல் போடுவாங்க. மக்களுக்கு வந்து சரியான உணவு பழக்கம் சென்று சேருகிறதா, நாட்டில் உள்ள ஏழைகள் நிம்மதியாக இருக்கிறார்களா, இதுதான் ஒரு நாடு நல்ல நாடு என்பதற்கான அளவுகோல். அப்ப எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒரு பக்கம் கொண்டாடுகிறார்கள், நெஞ்சை நிமித்தி கொண்டு முகத்தை வைத்துக் கொண்டு பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில அவள் வந்து இறந்து விட்டாள், இறந்த பிறகும் கூட நீதி கிடைக்காம இருக்கிற நம்ம பார்க்கிறோம். என்சிஆர்பியினுடைய ரிப்போர்ட் படி நம்ம தேசத்தினுடைய குற்றவியல் அந்த ஆவணங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனம் அவங்க சொல்லக்கூடிய தகவல் படி நம்முடைய நாட்டில் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பெண்களுக்கு எதிரான அத்துமீறல்கள் நடக்கிறது. அதுல குறிப்பா சொல்ல போனா ஒவ்வொரு மணி நேரத்திலையும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் தவறாக நடத்தப்படுகிறார்கள். ஒரு நொடி பொழுதுல மூன்றிலிருந்து எட்டு பெண்கள் தவறாக தாக்குதல் நடத்தப்படுகிறார்கள். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்க, இந்த அட்ட செகண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்கேயாவது இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கும். இது வந்து ரெக்கார்டு வாய்ஸா அன்ரெக்கார்டா இருக்கிறத நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே முடியாது, எங்கேயோ போயிடும். அப்ப இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நாடு சுதந்திரம் பெற்றது என்பதை நம்ம சொல்வதற்கு நமக்கு வந்து தயக்கமாக இருக்கிறது, கூச்சமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மாறவில்லை என்று சொன்னால் அண்டை நாடுகளை நம்ம பார்க்கிறோம், அதே நிலை இங்கும் வராது என்று சொல்வதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. பக்கத்து நாடுகள்ல பல பிரச்சனைகளால் இந்த ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. அதே பிரச்சனை நம்முடைய நாடும் கடந்த பத்தாண்டு காலங்களாக சகித்து கொண்டு மிகப்பெரிய அளவுல நம்முடைய மனதில் போட்டு உருட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அறிவுஜீவிகள் அனைவரும் நம்பக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. எனவே அந்த சூழல் ஏற்பட்டால் மட்டும்தான் நாட்டு மக்களுக்கும் நிம்மதி, நாடும் நல்ல சுதந்திரம் பெற்ற நல்ல நாடாக இருக்கிறது என்பதற்கான அளவுகோல் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்மால் இயன்ற அளவிற்கு நம்மால் யாருக்கும் துன்பம் விளைவிக்காமல், அதே போல துன்பம் விளைவிக்கக்கூடிய நேரங்களில் அதை தடுத்து சரியான ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.